சுட்டி அதில் ஒரு துட்டி வச்சு போயிடுவேன்.
ஆ
அதில் வந்து தொட்டு தான் தொட்டுக்க மாட்டேன்.
இதான் பானை சட்டி செய்கிறது தாத்தா வீடு.
அது அவராக பார்த்து கூப்பிட்டு தானேங்க என்ன.
ஆ ராமரை கும்பிட்றதுக்காகவே இந்த ஊரை விட்டு போகாமல் இங்கேயே இருக்கிய.
ஆமாம், அவர் தான் என்ன இருக்க வச்சுட்டாருங்க.
ஆ
அது இருக்க வைக்க வச்சதும் இல்லாமல்
ஆ
வந்து கூப்பிட்டு போகிற அளவுக்கு போச்சுல்ல.
ஆ
வந்துங்க.
சரி, காலையில் எத்தனை கோயிலுக்கு போவீங்க?
அப்பா இங்கே முன்னாடி இங்கே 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 இப்போ எல்லாம் முடிச்சுட்டு
கா எங்கே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. இங்கே என்ன ஃபஸ்ட்டு எந்த கோயிலுக்கு போவீங்க?
ஃபஸ்ட்டு இங்கே போவேன்.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு.
ஆமாம், அடுத்தபடி இல்லை வள்ளலார் கோயில், அடுத்தபடி பிடாரி கோயில், அடுத்தது காத்தாயம்மன் கோயில், அடுத்தது ஆஞ்சநேயர் கோயில், அடுத்தது வந்து அங்கே ராமர் கோயில்.
அப்புறம் பிடாரி கோயிலுக்கு, வள்ளலார் கோயில், அடுத்த பிடாரி கோயில், காத்தாமி கோயில், ஆஞ்சநேயர் கோயில், ராமர் கோயில்.
எல்லாம் முடிச்சுட்டு வர்றப்ப சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவோம்.
சாப்பிடுவாங்கன்னு வந்துடுறீங்க.
ஆமாம், அது
இதான் ரொட்டீன் வழக்கம். இது எத்தனை வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இது ரொம்ப நாளாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
எத்தனை வயசுலேருந்து?
ஆனால் முக்கியமாக அப்போது ரெண்டு ஒன்று மூணு போயிட்டு இருந்தேன்.
ஆ
இப்போ கொஞ்ச நாளாக நான் மூணு நாலு நாலஞ்சு வருஷமாக இப்போ நான் சொன்னதெல்லாம் போயிட்டுருக்கேன் போயிட்டுருக்கேன்.
போயிட்டுருக்கீங்க. எத்தனை வருஷமாக இங்கே இருக்கிய?
நான் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே தானேங்க.
ஆ
இப்போ இவ்வளோலேருந்து எங்கள் அப்பா வீட்டு போனதுலேருந்து இங்கே நடந்து வந்து எங்கள் அத்தை இங்கே இருந்துக்கிட்டு நான் நொய்யி இந்த தெருவில் போய் வாங்கி.
உங்கள் பேர்?
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திர ராமச்சந்திரனே நீங்கள் தானா? அப்புறம் என்ன ராமரை போய் கும்பிட தேவையில்ல.
ஆமாம், என் பொண்டாட்டி பேர் பார்வதி, வீட்டுக்காரி பேர்.
யார்? ஆ ஆ
எனக்கு இப்போ நட்சத்திரம் கொண்டு வச்சுருந்தாங்க.
எத்தனை பிள்ளையா உங்களுக்கு?
எனக்கு நாலு பொண்ணு ஒரு ஒரு பையன்.
ஆ சரி,
நாலு பொண்ணு நல்ல விதமாக கட்டி கொடுத்து நல்லா இருக்கேன்.
எல்லாம் எங்கெங்கே இருக்குவா?
மெட்ராஸில் இருக்குது, இந்த சோழபாண்டி, இந்த ப இது வடகரை ஆலத்தூர்னு திருக்கலாவூருக்கு பக்கத்தில் இருக்குது.
ஆ
அதில் ஒன்று மேற்க திருச்சியில் முக்கம் போகிற இதில் ஒரு ஊர் ஞாபகம் வர மாட்டேங்குது.
ஆ
ஜீயபுரம் ஜீயபுரம் அங்கே. இப்போ என் பேத்தி வந்து கும்பகோணம் ஒன்று, இதில் ஒன்று, இங்கே கும்பகோணத்தில் ஒன்று, ரெண்டும் கு கும்பகோணம் இல்லைங்க, திருச்சி
ஆ
ஒன்று கும்பகோணம், ஒன்று திருச்சி. சின்னவ திருச்சி, பெரியவ கும்பகோணம். அவங்க ரெண்டு மாப்பிள்ளையும் நல்லா படிச்சாங்க, இதுவும் நல்லா படித்து வேலையில் இருந்தது.
இந்த பானை சொட்டி தொழில விடாமல் வச்சிருக்கிய.
ஆமாம், இது விடப்படாதுல்ல. எங்கள் அத்தை பண்ணிட்டு போன வேலை தான் இது. அப்புறம் எங்கள் அத்தைக்கு பிற்பாடு சின்னத்தை இங்கே, அதுக்கு பிற்பாடு பெரிய இன்னும் எங்கள் அம்மா, மூணு பேரும் முடிச்சு கொஞ்சம் வந்துருந்தாங்க.
ஆ ஆ
ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் போனதுக்கு பிற்பாடு ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் எல்லாரையும் நல்லா வளர்த்தேன். எங்கள் அப்பாவுக்கு நாலு பொண்ணு, மூணு பையன், எல்லாரையும் நல்லா வளர்த்தேன். எங்கள் அப்பா வந்து முன்னாடியே செத்துட்டார் முன்னாடியே செத்துட்டார்.
ஆ.
இந்த பிள்ளைகள் இருக்கணும் அவங்க எல்லாம் தங்கமாக வளர்த்தார். உழைப்பு தான், ராத்திரி பகலாக தூங்க மாட்டாங்க. உழைச்சி தான் சம்பாதிச்சார், உழைச்சி தான் நான் காவல் பண்ணேன். எங்கள் அத்தை, நான், அம்மா எல்லாம். அதனால்
ஏதோ உங்களால் இன்றைக்கி ராமபெருமான்கிட்ட எனக்கு சாப்பாடு கிடச்சிச்சு.
ஆமாம். அப்புறம் அது என் அத்தை கடைசியில் சொல்லிட்டு போணுச்சுங்க, நீ வந்து கடைசி வரைக்கும் உன்னுடைய இது வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்ட்டு போயிட்டு அதுக்கு தான் இதை வாங்கினேன் இந்த இடத்த.
ஆ. ஆ.
அது வாங்கினதால எனக்கு ஒருத்த குடி இருந்துக்கிட்டு அதையும் கொடுக்குறேன்னாங்க, வேண்டான்னு. அப்புறம் இது மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டேன். அது வந்து அவங்க பத்திரம் வாங்கிட்டு வந்து பணம் கேட்டு பிள்ளைய இப்போ வேலைக்கு கொண்டு போகிறதுக்காக வந்த ஒரு மாட்டாகிறதுக்கு என்னவோ மாட்டு வேலை மாட்டாகிறதுக்கு என்னவோ போகிறதுக்கு எனக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. அதை நீங்கள் இன்க்ரிமெண்ட் எழுதிக்கணும். அதெல்லாம் வேண்டாம், உன் மகனுக்கு இப்போ வேலைக்கு போகணும், பணம் தரேன், வேலைக்கு போகட்டும். நீங்கள் என்றைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு கொடுங்க. அப்போ உங்களை விட்டுட்டு நீங்கள் இப்போ வயசானவங்களே இப்போ எங்கே நான் போக சொல்லுவேன்? ஏன்னா நானும் நல்லா இருக்கணும் விட்டுட்டு வச்சுட்டேன். அதில் பத்திரமெல்லாம் எழுதப்படான்ட்டாங்க. அதுக்கு பிற்பாடு அதுக்கு பிற்பாடு அந்த கிழவன் செத்தோடனே அந்த ஒரு பொம்பளை பேர் இருந்துச்சு. அதில் அந்த பருவை ஏமாற்றி இந்த இது எங்கள் தம்பியும் ஓடிக்கிட்டு படுத்துக்கிட்டு போயிட்டு.
ஏதோ ராமர் உங்களுக்கு சேவை செய்யறதே வச்சிருக்காரு. இவர் மிகப்பெரிய ராமபக்தர். எனக்கு இவரை இவரெல்லாம் பார்த்து தான் நான் இப்போ எல்லா பகவானு கோயிலுக்கு போகிறதெல்லாம் இவரெல்லாம் ஒரு வழிகாட்டி தான்.
அப்புறம் என்ன பண்ணேன்,
ஜெய் சீதாராம்.
இந்த கஞ்சியை வச்சுக்கிட்டு மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படி இருந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
ஒரு நாள் அதுவே நூற்றி எட்டு கலையம் வாங்கிறதுக்காக ஆயிரத்தி எட்டு கலையம், ஆயிரத்தி நூறு கலையம், ஆயிரத்தி நூறு வாங்கிறதுக்காக அந்த பையனை அழைச்சிக்கிட்டு இங்கே வந்தார்.
ஆ. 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 ஆ.
எங்கள் அம்மா அப்படின்னு, எங்கள் கிழவி அப்படின்னாரு. அது எல்லாம் ஐயா எல்லாம் வாடா போடான்னு கூட கூப்பிடுவாங்க அத்தை.
ஆ.
இங்கே அம்மா அவங்களெல்லாம் பண்ணி விட்டாங்க சாமி. இப்போ வீட்டுக்காரவங்க இருந்தாங்க. வீட்டுக்காரவங்க வந்து.